வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான 4 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியோட கொடூரத்தின் உச்சம் அப்படின்னா thoothukudi துப்பாக்கி சூட்டு சொல்லலாம். யாராலும் அதை மறக்கவோ மன்னிக்கவோ முடியாது. தென்னாட்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு கூட அழைக்கப்படுது. அந்த போராட்டம் sterlite ஆலைக்கு எதிரான மண்ணின் மக்களின் போராட்டம். போராட்டத்தில் பங்கெடுத்த மண்ணின் மக்களில் 15க்கும் மேற்பட்டவங்களை வந்து துள்ள துடிக்க அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அரசு கொன்னுச்சு. அந்த படுகொலையில் வந்து எல்லாருமே எளிய பின்புலம் கொண்டவங்க. ஸ்னோலிங்கிற 19 வயசு தான் இருக்கும், அதுக்குள்ளே தான் இருக்கும் அந்த தங்கச்சி. பள்ளி படிப்பை முடித்து விட்டு கல்லூரி கனவோடு காத்திருந்த தங்கை வந்து அந்த போராட்டத்தில் இணைகிறா. அந்த தங்கச்சிக்கு வந்து ஒரு அசாத்தியமான நம்பிக்கை, நம்ம ஒரு பெண் பிள்ளை, நம்மளை வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த போராட்ட களத்தை இணைகிறா. அவள் வந்து முழக்கமிட்டு அவள் அந்த பேரணியில் பங்கேற்கிறா. அந்த பேரணியில் பங்கேற்ற அந்த ஸ்னோலிங்கிற தங்கச்சியை குறிபார்த்து சுட்டு துப்பாக்கி தோட்டா வாய் வழியாக பாய்ஞ்சு மூளை சிதறி இறந்து போனான் இந்த ஸ்னோலிங்கிற தங்கச்சி. இது எதையுமே நம்மளால் மறக்கவோ மன்னிக்கவோ அதை கடந்து போகவோ எதுவுமே நம்மளால் முடியாது. அவ்வளோ பெரிய கொடூரம் சமகாலத்தில் நடத்தப்பட்ட ஒரு அரச பயங்கரவாதத்தோட உச்சம் அப்படின்னு சொல்லலாம். 2018 வந்து இந்த thoothukudi துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. 2019 வந்து பார்லிமென்ற தேர்தல் வருது. அந்த பார்லிமென்ற தேர்தலில் thoothukudi பாராளுமன்ற தொகுதியில் அம்மையார் kanimozhi வந்து போட்டி போடுறாங்க. அன்னைக்கு kanimozhiக்கு திமுக காரங்க வாக்கு கேட்குறப்ப இந்த thoothukudi துப்பாக்கி சூட்டை பிரதானப்படுத்தி பரப்புரை செய்றாங்க. அன்னைக்கு இறந்து போன இந்த தங்கச்சி ஸ்னோலினோட உருவப்படத்தை காமிச்சு ஸ்னோலினோட மரணத்துக்கு நீதி வேணுமா, திமுகவுக்கு போடுங்க அப்படின்னு வாக்கு கேட்குறாங்க. அந்த பார்லிமென்ற தேர்தலில் kanimozhi அம்மையார் வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறாங்க. அதுக்கு பிறகு 2021 சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த அதிமுக ஆட்சியை தோலுரிக்க thoothukudi துப்பாக்கி சூட்டை வந்து பிரதானமாக வந்து பரப்புரைகளில் ஸ்டாலின் பயன்படுத்தினார். அதில் வந்து அதிமுக ஆட்சி ஒரு துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு தூத்துக்குடியே சாட்சி அப்படின்லாம் கடுமையாக பேசினார். அதாவது அந்த thoothukudi துப்பாக்கி சூட்டில் அதிமுக வந்து துளி கூட நம்மளால் ஜீரணிக்க முடியாது. ஏன்னா மண்ணின் மக்களை சர்வ சாதாரணமாக காக்கை குருவியை சுடுவது போல சுட்டு கொண்டுட்டு நான் வந்து தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு அற்பத்தனமான அபத்தமான ஒரு விளக்கத்தை கொடுத்தார். இந்த thoothukudi துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு அன்னைக்கு வந்து கடுமையான அரசியல் நெருக்கடியும் அழுத்தங்களும் போராட்டங்களும் வெடித்த பிறகு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்படுது. அந்த ஆணையம் வந்து இதோட கள சூழல் என்ன, யாரு மேல தவறு, எதனால அந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுச்சு அப்படின்லாம் ஆய்வு பண்ணுது. 2021 திமுக ஆட்சி கட்டில் ஏறுது. 2021 ஏறுது. 2022 மே 18ஆம் தேதி இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் வந்து இந்த thoothukudi துப்பாக்கி சூடு தொடர்பான அந்த முழுமையான அறிக்கையை வந்து தாக்கல் பண்றாங்க. எப்ப? 2022 மே 18 அன்னைக்கு.
அப்படி தாக்கல் பண்ண பிறகு அதை சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் வச்சிருக்கணும். ஆனால் வைக்காம கிடப்பில் போட்டு காலம் கடத்துறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்தில் அறிக்கையில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பத்திரிகைகளில் வெளில வந்துடுது, இணையதளங்களில் வெளில வந்துடுது. வெளில வந்த பிறகு ஒரு நெருக்கடி ஏற்பட்டு அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கையை வந்து சட்டசபையில் வைக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு வந்து செய்தி வெளியே வருது, இதில் தொடர்புடைய 3 வருவாய்த்துறை அதிகாரிகள் உட்பட 17 அதிகாரிகள் மீது குற்றவியல் வழக்கு போடணும் அப்படின்னு இந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை சொல்லுது. குற்றவியல் நடவடிக்கை அப்படின்னா வழக்கு போட்டு கைது பண்ணி சிறைப்படுத்துறது. அப்படி 17 பேரை வந்து கைது பண்ணி சிறைப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த பரிந்துரையை வந்து அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை கொடுக்குது. இந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை வந்த பிறகு அதிகபட்சமா திமுக என்ன பண்ணுச்சுன்னா, கடந்த காலத்துல வந்து ஸ்னோலினோட மரணத்துக்கு நீதி வேணும்னா நீங்க திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு பேசின திமுக, ஸ்னோலினோட உருவப்படத்தை காமிச்சு வாக்கிட்ட திமுக, thoothukudi துப்பாக்கி சூட்டை பிரதானப்படுத்தி துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு வந்து தூத்துக்குடியை சாட்சி அப்படின்னு பேசின திமுக, நாங்க குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம், யாரையும் தப்பிக்க விட மாட்டோம், thoothukudi துப்பாக்கி சூட்டு தொடர்புடைய அத்தனை பேரையும் தண்டிப்போம் அப்படின்னு முழங்கிய திமுக அதிகபட்சமா என்ன பண்ணாங்கன்னா, இந்த thoothukudi துப்பாக்கி சூட்டில் வந்து பாதிப்படைஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு அதிமுக ஆட்சியிலேயே ஒரு வேலையை போட்டு கொடுத்தாங்க. அந்த வேலை வந்து அந்த வேலைங்கிறது படிப்புக்கு ஏற்ற வேலையா அப்படின்னு பார்த்து படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலையை மாற்றி கொடுத்தாங்க. இதுதான் thoothukudi துப்பாக்கி சூடு விவகாரத்துல திமுக வந்து அதிகபட்சமா பண்ணுது. எந்த ஸ்னோலினோட உருவப்படத்தை காமிச்சு வாக்கு கேட்டாங்களோ அந்த ஸ்னோலினோட தாயார் வனிதா அம்மா வந்து 3 கோரிக்கைகளை பிரதானமா வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகளை ஒண்ணு கூட இன்னைக்கு வரைக்கும் அமலாக்கம் செய்யப்படல. என்ன கோரிக்கைன்னா, இந்த thoothukudi துப்பாக்கி சூட்டுக்கு தொடர்புடைய அத்தனை பேர் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும், அதாவது வழக்கு போட்டு கைது பண்ணி சிறைப்படுத்தணும். இது முதல்ல. ரெண்டாவது, sterlite ஆலையை நிரந்தரமாக மூடுவதற்கான சட்டத்தை கொண்டு வரணும், மசோதா ஏற்று சட்டமாக்கணும் ரெண்டாவது. மூணாவது வந்து இந்த இறந்து போன தியாகிகளுக்கு தூத்துக்குடியில வந்து ஒரு நினைவு தூணோ ஒரு தூபியோ அமைக்கணும். இதுதான் மூன்றாவது கோரிக்கை. இந்த 3 கோரிக்கைகள்ல ஒன்று கூட நிறைவேற்றப்படல. இப்போது வரை வனிதா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஸ்னோலினோட தாயார் அவங்க சொல்றது, சாத்தான்குளம் படுகொலைக்கு வந்து அன்னைக்கு ஜெயராஜ் பெனிக்ஸ் வந்து காவல்துறையால அடிச்சு கொலை செய்யப்பட்டாங்க, அந்த சாத்தான்குளம் படுகொலைக்கு நீதி கிடைச்சிச்சு, ஆனா thoothukudi படுகொலைக்கு எந்த நீதியும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை தெளிவா சொல்லுது, திட்டமிட்டு மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள், அந்த போராட்டத்துல வந்து தப்பிச்சு ஓடுறாங்க, ஓடுற மக்களை நோக்கி குறிபார்த்து சொல்றாங்க, குறிபார்த்து நெஞ்சை குறிபார்த்து முகத்தை குறிபார்த்து அவங்கள கொல்லணுங்கிற நோக்கத்துல கொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு படு பயங்கரவாதம், ஒரு பேரவலம், ஒரு கொடூரம், மனித தன்மையே இல்லாத பச்சை படுகொலை அதிமுக ஆட்சி காலத்தில் நிகழ்த்தப்பட்டுச்சு. எடப்பாடி பழனிசாமியின் முகத்திரை கிழிந்து தொங்கினத்துக்கு இந்த thoothukudi துப்பாக்கி சூடு முதன்மையான காரணம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த thoothukudi துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியோட அந்த இமேஜ்னு சொல்லுவாங்கல்ல, பிம்பம், அதை நிமித்தவே முடியல. அவ்வளவு பெரிய அடி வாங்கிருச்சு, அவ்வளவு பெரிய கொடுமை. அப்ப அதை வந்து திமுக வந்து அரசியல் பண்ணுச்சு. ஆனா நீதியை பெற்றுத்தருவோம், நாங்க நியாயத்தை நிலைநாட்டுவோம். நாங்க இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் கடந்துட்டோம். இதுவரை இந்த thoothukudi துப்பாக்கி சூட்டுல யாரு மேல வழக்கு போடப்பட்டு யாரு கைது செஞ்சு சிறைப்படுத்தப்பட்டிருக்கா? யாராவது ஒருவர்? சுடலை கண்ணுன்னு ஒருத்தன், இதுல சுடலை கண்ணுங்கிற ஒருத்தன் அவன் கூலிப்படை போல செயல்பட்டு 18 முறை மக்களை நோக்கி 18 முறை சுட்டான் அப்படின்னு சொல்லி இந்த அருணா ஜெயகிருஷ்ணன் ஆணையத்தோட அறிக்கை சொல்லுது. அந்த சுடலை கண்ணு இன்னைக்கு வரைக்கும் காவல்துறையில பணிபுரிந்து கொண்டு மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கிக்கிட்டு அவன் நல்லா தான் இருக்கான். யாரும் தண்டிக்கப்படலை, யாரும் சிறைக்கு போகல. ஆனா பல குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்துச்சு. பிள்ளை இழந்துட்டு, அம்மாவை இழந்துட்டு, அப்பாவை இழந்துட்டுன்னு பல பேர் பரிதவிச்சு நிற்கிறாங்க. அதே போல கை கால் முடமாகி அவங்க வாழ்க்கையை இழந்து நிற்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன நீதி இருக்குது? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் thoothukudi துப்பாக்கி சூடு அன்னைக்கு நடந்துச்சு, இந்த குறிப்பிட்ட மே 22 அந்த நாள் நடந்துச்சுன்னு நினைக்கிறோம். மே 22 மட்டும் இல்லை, மே 23, மே 24ன்னு 3 நாட்கள் துப்பாக்கி சூடு நடைபெற்றுச்சு. மே 22, மே 23, மே 24 ஒரு இடத்துல இல்லை, பல இடத்துல. அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல துப்பாக்கி சூடு நடக்குது. அங்கேருந்து 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய திரேசபுரம் இடத்துல துப்பாக்கி சூடு. அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி தான் பேரணி போல மக்கள் வந்து கோரிக்கை மனு கொடுக்க வர்றாங்க, கவன ஈர்ப்பு பேரணி போல. அங்கதான் வந்து கலையபுரத்தை ஏற்படுத்தி மக்களை சுட்டுக் கொள்றாங்க. ஆனா அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாம 9 கிலோமீட்டருக்கு அங்க இருக்கு திரேசபுரம்னு ஒரு பகுதி. அந்த திரேசபுரத்துல அங்க ஒரு அம்மா வந்து தன் பொண்ணு வீட்டுக்கு போறாங்க. பொண்ணு வீட்டுக்கு போறவங்களை காவல்துறை சுட்டுக் கொள்ளுது. வனஜான்னு நினைக்கிறேன் அந்த அம்மா பேரு. அங்க போராட்டம் நடக்கல, 144 தடை உத்தரவு இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. ஒரே ஒரு பெண்ணை காவல்துறை சுட்டுக் கொள்ளுது. ஏன்னா அவங்க அன்னைக்கு போராட்டத்தை கலந்துக்கல, அதற்கு முன்பாக போராட்டத்தை கலந்துக்கிட்டவங்க, முனைப்பாக களத்துல நின்னவங்க. அதனால குறிபார்த்து சுடுது, குறிபார்த்து சுடுது. இப்படி எல்லாரையுமே திட்டமிட்டு கொல்லணுங்கிறதுக்காக தான் கொன்னாங்க. இதுல எந்தவித மாற்ற கருத்து இருக்க முடியாது. இது அதிமுக அரசு பண்ணிச்சு, இதை நியாயப்படுத்தவோ இதை காப்பாற்றவோ ஒண்ணுமே கிடையாது. திமுக வந்து அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லி வந்துச்சு. நீங்க 3 ஆண்டுகள் ஆட்சியை கடந்து போறாங்க. இந்த 18 மாதத்துல இந்த ஆட்சியை முடிய போகுது. இந்த 3 ஆண்டு கால ஆட்சி காலத்துல காவல்துறைக்கு வந்து இன்னைக்கு கட்டற்ற வரம்பற்ற அதிகாரம் கொடுக்கப்பட்டு காவல் நிலைய மரணங்கள் நிகழுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அது காவல்துறையால கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த இந்த thoothukudi படுகொலைக்கு நீதி கிடைக்கப்படலை.
இது வரைக்கும் நீதி கிடைக்கப்படல. இது எவ்வளவு பெரிய கொடுமை! இது என்ன உச்சபட்சம்னா, ஒரு பக்கம் யாரையும் கைது பண்ணலை, யார் மேலேயும் வழக்கு போடலை, யாரையும் சிறைப்படுத்தலை, இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இதுல யார் குற்றம் சாட்டப்படுறாங்களோ அந்த குற்றஞ்சாட்டப்பட்டவங்களே தூக்கி விடுது திமுக அரசு. சைலேஷ்குமார் யாதவ் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து தென் மண்டலத்துல காவல்துறையில உயர் பொறுப்புல இருந்தார். அவரும் இந்த thoothukudi துப்பாக்கி சூட்டுக்கு பொறுப்பு, சைலேஷ்குமார் யாதவ்னு. அந்த சைலேஷ்குமார் யாதவுக்கு கடந்த ஆண்டு பதவி உயர்வு வழங்கியது இதே திமுக அரசு. இப்ப இந்த சமயத்துல இந்த thoothukudi துப்பாக்கி சூட்டுக்கு யாரு உத்தரவு கொடுத்தான்னு கை காட்டப்படுறது ரெண்டு பேர், ரெண்டு துணை வட்டாட்சியர். ஒருத்தர் சேகரு, அவர் வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கிட்ட வந்து துப்பாக்கி சூட்டுக்கு அவர் தான் பொறுப்புங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து திரேசபுரத்துல வந்து கண்ணன்கிற ஒரு துணை வட்டாட்சியர், அந்த துப்பாக்கி சூட்டுக்கு இவர் தான் உத்தரவு கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. அவங்களோட நின்றதில்லை, அது எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் தொடர்பு இருக்கு வேற. ஆனா இந்த அதிகாரிகளும் உடந்தை, இந்த சேகரும் இந்த கண்ணனும். இந்த கண்ணனை துணை வட்டாட்சியர்லேருந்து இப்ப வட்டாட்சியராக பதவி உயர்வு வழங்கியிருக்கிறது இதே திமுக அரசு, கேடுகட்ட திமுக அரசு. எப்படி சைலேஷ்குமார் யாதவுக்கு பதவி உயர்வு கொடுத்தாங்களோ அதே போல இன்னைக்கு வந்து இந்த கண்ணனுக்கும் பதவி உயர்வு வழங்கியிருக்கு. இது thoothukudi மக்கள்கிட்ட பெரிய அதிருப்தியையும் பெரிய கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா என்னெல்லாம் பேசி வாக்கிட்டாங்க, குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம், ஒருத்தரை விட மாட்டோம், நாங்கள் வந்து சமூக நீதியை நிலைநாட்டுவோம், இயற்கை நீதியை பெற்று தருவோம், இப்படி எண்ணற்ற வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா ஏன் இன்னைக்கு நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க? ஏங்க ஒரே ஒரு கேள்விதாங்க, thoothukudi துப்பாக்கி சூடு நடந்தது அதிமுக ஆட்சியில், அந்த படுகொலையை அரங்கேற்றியது அதிமுக, எடப்பாடி பழனிசாமி. அதிமுக ஆட்சி நடந்த அந்த படுகொலைக்கான நீதியை திமுக ஏன் பெற்றுத்தர மாட்டேங்குது? அதிமுக ஆட்சி நடந்த அந்த படுகொலையில் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது பண்ணி சிறைப்படுத்தினா, அவங்களை அம்பலப்படுத்தினா, அரசியலை பார்த்தா கூட திமுகவுக்கு தான் லாபம். ஏன் அதை திமுக செய்ய மறுக்குது? அதிமுக செய்த படுகொலையை திமுக எதற்கு காப்பாற்றி கரை சேர்த்து கொண்டிருக்கிறது? இதுதான் முதன்மையான கேள்வி. இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? நாங்க சமூக நீதி ஆட்சிங்கிறீங்க, இயற்கையான நீதி, அடிப்படையான நீதி, அந்த நீதியை thoothukudi துப்பாக்கி சூட்டுல இன்னைக்கு வரைக்கும் பெற்றுத்தர முடியல. thoothukudi யில வந்து பொதுக்கூட்டமோ ஆர்ப்பாட்டமோ இல்லை தெருமுனை கூட்டமோ எந்த கருத்து பரப்புரை நடந்தாலும் அதுல முதல் நிபந்தனையாக வைக்கப்படுறது sterlite ஆலையை பத்தி பேசக்கூடாது, sterlite ஆலையை பத்தி எந்த தீர்மானமோ எதுவும் போடக்கூடாது. இது முதன்மையாக வைக்கப்படுது. நாம் தமிழர் கட்சி thoothukudi யில வந்து மே 18 பொதுக்கூட்டம் நடத்தினப்ப, கடந்த ஆண்டு நடத்தினப்ப sterlite ஆலையை பத்தி பேசக்கூடாதுன்னாங்க. ஆனா மசோதாவில் வந்து அது தீர்மானத்துல வந்து முதல் தீர்மானமே இந்த sterlite ஆலையை பத்தி போட்டோம். அதை நம்ம உடச்சி செஞ்சுட்டு நம்ம sterlite ஆலையை பத்தி அங்கே பேசி நீதி வேணும் அப்படின்னு சொன்னோம்.
அப்ப திமுக இன்னைக்கு நீதியை பெற்றுத்தர மறுக்கிறது. திமுகவோட ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் புனித நோக்கம் கற்பிச்சு திமுகவை நியாயப்படுத்தி முட்டு கொடுத்து கொண்டிருக்கிற இந்த நியாயவான்கள், இந்த கணவான்கள், பெருமகன்கள் இந்த தூத்துக்குடி படுகொலை என்ன சொல்ல போறாங்க? செஞ்சது எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலின் ஏன் முட்டு கொடுத்து காப்பாத்துறாரு, ஸ்டாலின் ஏன் தண்டிக்க மாட்டேங்கிறது தான் அடிப்படையான கேள்வி. அந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? கடந்த காலத்துல நீங்க தான் சொன்னீங்க, குற்றவாளிகளை விட மாட்டோம், கூண்டில் ஏற்றுவோம், தண்டனை பெற்றுத்தருவோம். நீங்க இன்னைக்கு பெற்றுத்தர முடியலைன்னா இதை போல கேவலம், இதை போல அவலம் என்ன இருக்குது? இதை தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள் பேசு பொருளாக்காது, தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள் செய்தியாக கொண்டு போய் சேர்க்காது. இதை மூடி மறைக்கணும்னா இந்த அநீதியை நாம் தான் கொண்டு போய் சேர்க்கணும்.